இன்ஸ்டிடியூஷனலைஸ் செய்யாமலே தன்னியல்பாக தன் வாழ்க்கை முறையிலேயே கண்ணுக்கு தெரியாமல் ஒட்டிக்கொண்டு பரோபகாரம் நடைபெறுவதில் ஒரு உத்தமமான அம்சம் என்னவென்றால், இங்கேதான் இன்ஸ்டிடியூஷனல் ஈகோ, தனி நபர் ஈகோ, அகங்காரம் தலை தூக்க இடமில்லாமல் இருக்கிறது. இன்ஸ்டிடியூஷன் அப்படின்னா அதுக்கு இன்ஸ்டிடியூஷனல் ஈகோ அப்படின்னு ஒன்று வந்துடுறது, தெரிஞ்சோ தெரியாமலோ, இது நீங்கள் விரும்பியோ விரும்பாமலோ வருகிறது. உதாரணமாக நான் ஒரு அமைப்பு வச்சுருக்கேன்னு வச்சுப்போம். நான் சோஷியல் சர்வீஸ் பண்ணுறேன் அந்த அமைப்பின் மூலமாக. உதாரணத்திற்கு ஏதோ ஒரு பெயர் சொல்லணுமேங்கிறதுக்காக நான் சொல்கிறேன். யாரோ ஒருத்தன் விவேகானந்தர் நல சங்கம் அப்படின்னு ஒன்று வச்சுன்னு இருக்கான். அதன் மூலமாக அவன் தொண்டு செய்கிறான். இப்போ அவனுக்கு அந்த விவேகானந்தர் நல சங்கத்தினுடைய பெயர் பரவணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வருது. அது மட்டும் இல்லை, நாங்கள்லாம் விவேகானந்தர் நல சங்கத்தினுடைய ஆட்கள் அப்படின்னு சொல்லிக்கிறதுல ஒரு பெருமை வருது. இப்போ இன்னொருத்தன் பக்கத்திலேயே அவன் இன்னொருத்தருடைய பெயரில், அதாவது ராமகிருஷ்ணர் அப்படிங்கிற பெயர்லையோ இல்லைன்னா தயானந்தா அப்படிங்கிற பேர்லையோ அவன் ஒரு இதே போன்ற ஒரு அமைப்பை உருவாக்குறான். அப்போ அவனும் சோஷியல் சர்வீஸ் பண்ணுறான். இப்போ என்ன ஆகிறது, ரெண்டு பேருக்கு இடையில தொண்டு செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தை விட இந்த தொண்டு செய்வதில் போட்டி முனைப்பு அது ஏற்படுகிறது. போட்டி முனைப்புன்னா இந்த ஏரியாவில் நான் தான் செய்வேன், இந்த ஏரியாவில் நான் ஏற்கனவே செஞ்சிட்ருக்கேன், நான் தான் அதிகமாக செய்கிறேன், நாங்கள் தான் உண்மையாக செய்கிறோம் அப்படின்னு சொல்லும்போது அடுத்தவர்களை தரக்குறைவாக பேசுவது, அவர்களோடு ஒரு போட்டி போடுகிற மனப்பான்மை பொறாமையாக மாறுவது, காழ்ப்புணர்வு வருவது, இது இன்ஸ்டிடியூஷனல் ஈகோ அப்படின்னு பேர். அதாவது அமைப்பு ரீதியாக என்னுடையது அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டு அதுக்கு தான் முக்கியத்துவம் தர வேண்டும் என்பதாக நான் செய்கிற போது இயல்பாகவே இது ஒரு பெரிய பிரச்சனையாக வருகிறது. இது எல்லா இடத்துலையும் பார்க்குறோம், சின்ன அளவில் பார்க்குறோம், பெரிய அளவுகளில் பார்க்குறோம். சரி, பெரிய அளவில் அகில பாரத அளவில் அகில உலக அளவில் நடைபெறுகிற இந்த அமைப்புகளில் இது போன்ற போட்டி பொறாமை இல்லையானா அங்கேயும் இருக்குது. அதனால் இந்த போட்டி பொறாமையெல்லாம் இல்லாமல் இருக்கணும்னா இன்ஸ்டிடியூஷன்னு ஒரு பேர் வச்சுக்காமல் இருந்தால், நாம் குடும்பத்தில் இருந்து கொண்டே தனிநபர்கள் செய்து கொண்டு இருந்தால் அந்த ஈகோவுக்கு இடமில்லை. அதனால் நமக்கு அகங்காரம் வளராமல், உண்மையிலேயே இதெல்லாம் பண்ணுறதே எதுக்குன்னா சித்த சுத்திக்கு தான். அந்த சித்த சுத்தி என்பது மன தூய்மை. மனம் தூய்மை அடைந்தால் இறைவன் அதில் காணப்படுவான். இறைவனை உணர்வதற்கு மனம் தூய்மையாக இருக்கணும். மனத்துக்கண் மாசிலன் ஆதல், நல்லா கவனிச்சிங்க, வள்ளுவர் சொன்னது மனத்துக்கண் மாசிலன் ஆதல் அனைத்து அரண். இதான், அதுதான் தர்மம். அது ஒன்று தான் தர்மம்.
மனத்துக்கண் மாசு இல்லாமல் இருத்தல். அப்போ இந்த மாசுகளை நாமளே சேர்த்துக்கிற மாதிரி எந்த காரியமும் செய்யக்கூடாது இல்லையா? ஏற்கனவே மாசு இருக்குது, அதை போக்குறதுக்காகத்தான் நம்ம தொண்டு செய்யணும்னு சொல்கிறோம். இப்போ தொண்டு செய்கிறேங்கிற பேரில் போயிட்டு நாம் குளிக்க போய் சேற்றை பூசிக்கொண்டது போல அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அதுபோல் சோசியல் சர்வீஸுங்கிற பேரில் ஏற்கனவே என்னுடைய மனதை தூய்மைப்படுத்துவதற்கு மாறாக, மாசுகளை களைவதற்கு மாறாக நான் வந்து இப்போ அதை இன்னும் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துனுட்டேன்னா அது எவ்வளோ கஷ்டம். அதனால தான் இந்த இன்ஸ்டிடியூஷன் மூலமாக நடைபெறக்கூடிய எல்லா தொண்டுகளிலும் இந்த குறைபாடு இருக்கிறது, இதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். இப்போ பெரியவர்கள் இந்த இடத்துல ஒரு விஷயத்தை சொல்லுகிறார். இன்ஸ்டிடியூஷன் என்றாலே ஆஃபீஸ் பேரர்ஸ், அதில் பொறுப்பாளர்கள் அப்படின்னு ஒன்று வருது. இந்த பொறுப்பாளர்கள்ங்கிறத விட ஆஃபீஸ் பேரர்ஸ் அப்படின்னாக்க அவர்கள் பதவி வகிக்கிறவர்கள் அப்படிங்கிற மாதிரி ஆயிடுது. அப்போ என்ன பதவியில் இருக்கும் அதுக்கு ஒரு முக்கியத்துவம். இந்த பதவிக்கு நான் தான் வருவேன், அதில் ஒரு சண்டை. அவர் அந்த பதவியில் இருக்கிறார், நான் அந்த பதவிக்கு வர வேண்டும், இப்படி ஒரு போட்டி, இது எல்லாமே வருது. அது கூடாது அப்படிங்கிற விஷயத்தை இவர்கள் சொல்லுகிறார்கள். இன்னும் கொஞ்சம் சுற்றி இதை பற்றி பார்ப்போம்.